ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த பிறவியில் உன் துணை யார் தெரியுமா என்று தெரிந்து கொள்ள நீ ஆசைப்படுகின்றாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கே நன்றாக தெரியும், உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழித்தே ஆக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய் தங்கமே. மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அந்த மனதை என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ யாரை நேசிக்கின்றாயோ, நீ யாரை விரும்புகின்றாயோ, இவரை திருமணம் செய்தால் என் வாழ்க்கை நன்றாக இருக்கும், இவர் கூட வாழ்ந்தால் என் வாழ்க்கை அற்புதமாகவும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று நீ நினைத்தாயோ, அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அவர்தான் இந்த பிறவியில் உனக்கு துணையாவார். நீ விரும்பிய நேசித்த மதித்த ஓர் உறவையே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உங்கள் இருவருடைய வாழ்க்கையிலும் நான் தீப ஒளி ஏற்றுவேன். பெரியோர்களின் மத்தியில் உங்கள் திருமணம் எனது ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. நான் இருக்கின்றேன். நான் உன்னை தேடி வரும் தருவாயில் உனக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலம் நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருப்பேன் தங்கமே. இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் சரியாக பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தானாகவே வரும். நானே உனக்கான பணத்தையும் அனுப்பி உனக்காக அனைத்தையும் நான் அனுப்பி வைப்பேன். நிச்சயம் உன் துணையுடன் நீ சீரும் சிறப்புமாக எல்லா வள செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய். இந்த அப்பன் உனக்காக உனக்காகவே இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருக்க நான் என்ன வேணாலும் செய்வேன் தங்கமே, உன்னுடைய பக்தி உண்மையாக இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ நன்றாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.